அன்புக்கு நான் இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. உன்னை விட்டு போனேனே, என்னை மறந்து போனாயா? நான் பார்க்கும் போது அம்மா, அன்பும் அறிவிக்கிறார் எங்கு சென்றிருப்பார்கள்? பார்க்கலாம்.
மச்சான் வாய் சித்தப்பா சந்தி சகலமாடி
டேய், என்னடா சொல்லிக்கிற பாவியா?
விட்றா, அவங்க மத்த மந்தி பண்ணலாம், கம்னு விட்றா. டேய் ஐயா போய் தடாகத்துல நீராட்டு வர்றேன்னு சொன்னாரு.
ஏய், ஆமா சொன்னாரு.
இதுவரையிலும் ஆளையே காணமாடா.
யாரு
எங்கடா போனாரோ என்ன தெரியல. ஒருவேளை நீராட்டி விண்ணிலும் போயிட்டாரா?
என்ன தெரியல தெரியலையே.
நமக்கு வேற விண்ணிலும் போறதுக்கு வழி தெரியாதாடா. நான் என்ன பண்ணுவேன் தம்பி? வாங்கிட்டேன் ஒருத்த மூஞ்சி நாய் தூங்குறோம். நானே வேதனையில இருக்கிறேன், ஒருத்த மேல கை வைக்கிறேன் பள்ளம் கட்டுறா.
ஏய், வேற வா.
ஐயா வரல, நானே வேதனையில இருக்கிறேன், சும்மா மேல கை வச்சுக்கிறேன்.
ஆமா, டேய், போடு கொடுப்பேன். என்னடா என்ன அட பிளடி நான்சென்ஸ் இடியட்.
ஏய்
என்னடா என் மேல கை வைக்கிறீங்க?
யாரு கை வச்சியா?
ஏய்,
ஏய்
ஏய்,
சும்மா மேல கை அது எங்க கை வைக்கிற?
என்ன எங்க வச்ச கையா?
மேல எங்கடா கை வைக்கிற?
ஏய், வேற வா. போடு கொடுப்பேன்.
என்னடா?
என் மேல என்ன கை வைக்கிறீங்க?
ஏய் சத்தியமா உன் மேல கட்டிக்கிற மாதிரி நான் கை வைக்கிறேன்டா.
ஏய், சத்தியமா உங்க நான் வைக்கிற கையா?
நீ கை வைக்கலையா? நானும் உன் மேல கை வைக்கல, நீ என் மேல கை வைக்கிற.
ஆமா,
அப்படியா?
பேய்
ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், நீ பேய், நீ பேய்,
பேய் அல்ல, எது எது பேய் அல்ல,
ஏய்மா ஏய்மா.
பேய்மா.
பேய் அல்லடா.
ஆ ஆ
பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரியே இருக்குதுடா வாய். ஏய் உள்ள உள்ள இறங்கிட்டு போறாங்க, ஏந்துடா. அம்மா நீ பேய்மா.
வாங்கடா. நீங்க ரெண்டு பேரும் யாரு?
ஏண்டா வாங்க, பெரியவங்களா சொல்லியிருக்காங்க, பேய் அந்த பூமியில் நடக்காது, ஏன்னா பேய்க்கு காலு இருக்காது சொல்லுவாங்க, வான வழியே தான் போகுமா.
என்ன என்னன்னு? ஆமா ஆமா.
ஆனா இது பேசுதே, ஒரு வேளை இது யாரா இருக்கும்? காலுக்கு தான் பாரு.
ஏய், காலுகிற பாவி காலந்தீரு எல்லாமே இருக்குது.
கால்ரா எல்லாம் தெரியுதா? உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா? ஆனா பார்த்தா செத்தாட்டு கண்ணா.
ஏடா, ஏய், பெண் தான் ஆஹா, இல்ல.
யாரா அவன்? அப்ப பெண் தானா? பேய் இல்லையா? வாங்க, ஒரு முக்கியமான விஷயமா சொல்ல மறந்துட்டேன் மச்சா.
என்ன என்னடா டேய்?
உன் மண்டாட்டி களை பறிக்க போனால அரை வித்தியாட வீட்டுக்கு வந்துட்டாளா?
ஆமா, அட பாருங்க,
கதவு குட்டிக்கு நீ சாவி நீ எத்தான் கேமடா வந்து தென்மலை உக்காந்துக்கிறாள்.
நான்
இப்பதான் போன் வந்து எடுத்து போய் சாவி கொடுத்துட்டு வா.
அடடே, ஏண்டா வீடு பூட்டிக்குது, சாவி நான் வச்சுக்கிறேன், அவன் எப்படி உள்ள போவான்?
ஆமா, அதானே தென்மலையே உக்காந்துக்கிறான்டா, சாவி கேட்டுக்கிறான்.
சரி, நம்ம கூப்பிட்டு வரட்டுமா?
போ போ.
ஏய், குடுத்துட்டு வரண்டா?
என்ன வேகமா போய் வேகமா வராத, பொறுமையா போய் பொறுமையா வா, ஒன்னும் அவசரம் இல்லை.
அதான் சாவி கொடுத்துட்டு வரேன்னு.
அதான் கொடுத்துட்டு வா போ.
வரட்டுமா?
போடா.
சாவி கொடுத்து வரட்டா?
டேய் பொறுமையா வாடா போடா.
ஏய், சாவி கொடுத்து வரட்டா?
உங்க அம்மா தாலி இறக்கா தான் கொடுத்துட்டு வாடா போடா போ.
ஏங்க வணக்கம். ஏய், போயா. மொண்டை 7 மணிக்கு போனல, 7 மணிக்கு போய் போட்டாலும் முடிச்சுட்டு வந்து உங்க கொண்டாடி காத்துக்கிறா. வந்து வர சொன்னா போ.
என் மொண்டாட்டிக்கு ஏறி வேலை இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் போ. போடா.
ஏய், இல்லைண்ணா, இந்த வாரம் போய்.
ஏய் இந்த வாரம் பேரு வரலையாடா, வந்துடா போடா நீ.
சரி, உன் நம்பர் என்ன? உன் நம்பர்.
உன் மொண்டாட்டி என் மொண்டாட்டி 2 4 5 4 4 4 போ.
ஏய், உன் நம்பர் என்ன? 2 4 4 4.
ஏய் போடா, மனுஷன் நிலைமை தெரியாத போடா. ஐயோ சி சோப்பு கைடி வந்து வணக்கங்க.
வணக்கங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
என்ன உள்ள திருப்பி நீ என்ன பண்ண போற?
இல்ல நீ எப்பதான் சாவ போற?
ஏய், நீ என்னதான் பண்ண போற?
நானே சாமி கும்பிட போறேன், சாமி கும்பிட போறேன்.
ஐயோ, சாமி கும்பிட போறியா?
ஆமா,
கோவிந்தா கோவிந்தா
பார்க்க கூடாது, வாரி வச்சுடு போ.
முருகா அரோகர வேல்முருகனுக்கு அரோகரா, அரோகரா வேல்முருகனுக்கு அரோகரா.
உள்ள போய் கும்பிடு, போய்
பத்துமா? ஓம் சக்தி பலோ சக்தி.
ஏய் ஏ பலாப்பட்ட போடா. முருகன் கோயிலாலும் கும்பிடுறேன், மாரியம்மன் கோயிலாலும் கும்பிடுறான். நான் வணங்குறான் பிள்ளைக்கா பையன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
போய் மச்சான், என்ன கூப்பிட்டா? கூப்பிட்டுமா தெரிஞ்சுதா?
அவன் கிடக்குறான் லூஸ் பையன். மாமா நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆஹா, விண்ணுலகத்திலேயே அழகான பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இந்த புலோகத்திலே இப்படிப்பட்ட அழகான பெண்ணா? பெண்ணே, உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு அப்படியே லவ் கவுது.
உடனே என் மீது எனக்கு உனக்கு
கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் மாமான்னு கூப்பிட.
தெரியாதே. தெரியாது.
நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹா, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எப்படி?
என்ன அழகு, என்ன அழகு! ஆஹா, உன் கண் அழகு, கண்ணிலே இருக்கும் உலை அதை விட அழகு. ஆஹா, உன் கூரான மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு, வாயிலே இருந்து வரும் வாசனை அதை விட அழகு. ஆஹா, அடியன் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, தேவாத மார்க்கண்டமே, கிட்டே வா, ஒரே ஒரு முத்தம் வா.
மொத்தம் எனக்கு தெரியாது.
அண்ணா, லவ் பண்ண போறீங்களா?
ஆமா.
சரி சரி, கவிதை ஒன்று சொல்ல சொல்லுவாங்க.
சும்மா இருப்பவனை கலரி விட்டார்கள். எனக்கு இப்பொழுது கவிதை பிறந்து விட்டது.
அண்ணா, கடை கவிதையா பொட்டை கவிதையாண்ணா?
அது இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
ஆமா ஆமா.
அண்ணா, கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
அப்படியா?
ஆமா, ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன
அண்ணன் 10 ரூபா கொடுத்தாருல்ல, நான் கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஊனீர் கவிதை பிரியரோ?
ஆமா.
அண்ணா, எதில் சொல்லலாம்.
மைக்கில் சொல்லவா? Right, okay. ஏம்பா எவ்வளவு சவுண்ட் வைப்பீங்க?
ஏன்னா பின்னாடி என்ன கேட்கலையா?
பின்னாடி வருமா? எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னாடி யார் கேட்கணும்?
ஓ அப்படியா? அண்ணா, அதோ லைட் எரிஞ்சு பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஓ ஆமா, எங்க லைட் இருக்கு?
அதோ சந்தில் தெரியுது,
ஏ அது அண்ணாண்ட ஊர் பாத்து.
அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும்,
அதோ லைட் எரிஞ்சு பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும்.
அதோ லைட் எரிஞ்சு பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா, மொத்த கிட்டவே தெரியாத உங்களுக்கு? எல்லாம் லைட் கடிச்சா ஏற்ற தெரியுது.
காலத்துல நான் தூர பார்வை தானே தெரியுது.
ரைட், அந்த கடைசி வரைக்கும் தெரியணும், கேட்கணும், அவ்வளவுதானே?
ஆமாண்ணா.
Right, okay. பெண்ணே பெண்ணே
சொல்லுங்க,
வாமே, என்ன என்ன சைடு வாங்கி நின்னுங்கிற?
என்ன செய்ய சொல்றீங்க?
உன்னை பார்த்த உடனே எனக்கு கவிதை பிறந்து விட்டது.
கவிதையா?
மரத்துல தொங்குது காயி, தூங்கத்துக்கு ஓணும் பாயி. நீ என்ன காதலிக்கிற சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாயி.
நாயி
ஏம்பா
இதெல்லாமே கவிதை. இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
பாட்டு பாடு.
பாட்டு பாடவா? இன்னும் 5000 ரூபாய் செலவாகும்.
அண்ணா 15,000 கொடுக்குறேண்ணா.
இன்னும் 2 வருஷமா 20,000 கொடுத்துக்கிற.
அண்ணா கொடுத்துறேண்ணா.
வாணா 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 உன் துட்டு.
அண்ணா கொடுத்துறேண்ணா. அண்ணா கொடுத்துறேண்ணா.
ஏ வாணாபா,
அண்ணா கொடுத்துறேண்ணா.
போராட்டமா போச்சு. எதில் விட்டதே தெரியல.
மூணு விட்டுண்ணா
லவ் இல்லையா? ரைட். பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று
என்று.
பைக்கே வேணாம்.
இதெல்லாமா பாட்டு? இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
அப்படியா?
ஆமா, பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்?
எப்படி பாட்டுல வேற லெவல்ல இருக்கணும்.
வேற லெவல்ல இருக்கணும். அடிச்ச தார தப்பட்ட
கிழித்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தகுண்ணா.
தொங்க லைட் தம்பி போடுங்க. என்ன என்ன குளிர் குடிச்சுக்கிற?
அண்ணா
பெரிய மனுஷன் கூப்பிடுறா, மத்த ஏடா கூடமா நிக்கிற.
அண்ணா, என்னண்ணா ஒரு போய் வாடா போடான்றீங்க?
சாமி என்ன எடுத்து இடுப்புல கட்டுறா? சின்ன பையன். ஏங்க அவன் சின்ன பையன், அவன்
சின்ன பையனுக்கு முடியல நடிச்சிருக்கேன்.
தேன் சாப்பிட்டு தலையில தடவிட்டுக்கிறான்.
அப்புறம் வயசு என்ன ஆகுது?
என்ன ஆகுது அவனுக்கு வயசு? 18 முடிஞ்சு 17 நடக்குது.
18 முடிஞ்சு 19 பக்கம் நீ ரிவர்ஸ் வர்றீங்க.
அவன் இந்த எலக்ட்ரிஷியன் எல்லாம் பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. சப்ளை அவனுக்கு தான் வருது.
Love mood start ஆயிடுச்சு.
யாருக்கு உனக்கா? யாரை லவ் பண்ணுங்க?
உங்க லவ் பண்ண போறாங்க. யாருன்னா யாருன்னா லவ் பண்ணி வராங்க. உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய்டா.
சொல்லு. சொல்லு.
சரிதானா? பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு புகை அடிக்கணும். சரிதானா? இந்த 100 ரூபாய்.
100 ரூபா கொடுக்குறா? 100 ரூபா கொடு.
3 சுவிட்சு மாத்தி மாத்தி பாட்டு 37 ரூபாய் தான் தரணும். போடா.
14 சுவிட்சு 14 சுவிட்சு வைக்கணும்.
என்னதா 14 சுவிட்சு எயிச்சு வச்சுக்கிறாரு. ஏய் காத்த போய் போடுறா.
இன்னும் 100 ரூபா.
ஏய் லைட்டு போடுறியா? பார்த்தா உன்னை நான் போடுவா.
அப்படியா?
போடா டேய், அவளுக்கு தான் தருவோம். போடா.
100 ரூபா கொடுக்க மாட்டியா?
அடிக்கிட்டு முன்ன போயிடு. ஏற்கனவே தலை வலிச்சுக்கிட்டு இருக்க. போடா போடாண்ணா, பார்க்காத போடா.
சரியா? பொண்ணு என் பேத்தி காலேஜ் போயிருந்த பாரு, அவளை ஃபீஸ் கட்டலையா?
ஆ ஆமா. ஆ
அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுக்கிறாங்க.
ஆ
உன்னை வசனம் பாரு, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
என் பொண்ணு உனக்கு பேத்திய பேத்தி கட்டுன்னு வச்சுக்கோ. பேர ஒருத்தங்கிறான், வாத்தா பீஸ் குடிக்கிடுவான். போ போடா.
பாத்துக்கிறேன். போ போ போ.
என்ன பையன பாவாடை தூக்கி பார்க்கறான்.
போ போ
Ready ready ready
மாமா.
ரெடியா? டீ குடிக்கிறா. ஏய் ஏய் யார் டீ குடிக்கிறா? ஏய் டீ குடிக்கிறா. கம்யூனிட்டி துட்டு விட்டு டீ குடிக்க மாட்டான்பா. ஏய் டீ வச்சுட்டு போடா. Ready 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 start 1 2 3. என்னப்பா லைட் ஆஃப் பண்ணிட்டான்? ஏய் என்ன 100 ரூபாய் வாங்கி லைட் ஆஃப் பண்ணிட்டான்?
பாபா, அது எது பார் ரைட்டு.
என்னடா? ஏய் 100 ரூபாய்க்கு என்னடா?
அது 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 டியூப்லைட் எது பார்.
ஐயோ 100 ரூபாய்க்கு மினி மினி எரிக்கிறா. டேய் ஏய் மேல் லைட்டாவது போடுறா.
நல்லா ஏரியா போட மாட்டேன்.
ஏய் கலர் லைட்டாவது போடுறா.
இன்னொரு 100 ரூபா விடு.
ஏய் காலைல தர போடுறா.
இன்னொரு 100 ரூபா அதுக்கே கொடுத்துறியா?
ஏய் காலைல வாங்கி தர போடுறா. ரெடி வைக்கிறேன்.
காலு தரேன்.
ஆ போடு.
என்ன டாட்டான்னு கூப்பிடுற?
ஏய் எங்கேயோ மெயின்ல ஆஃப் பண்ணிக்கிட்டு வர்றா. போடுறா.
என்ன டாட்டான்னு கூப்பிடுற?
ஆ சரி போடு மாமா, போடு மாமா.
என்ன டாட்டான்னு கூப்பிடுற? மாமான்னு கூப்பிடு. இன்னொரு முறை கூப்பிடு.
ஏய் பார்த்தா ஓயா சொல்ல போடுறா.
இன்னொரு முறை கூப்பிடு.
போடு மாமா.
லவ் ஒன் பண்ணலாம் உனக்கு.
ஆ போடா.
இன்னொரு முறை கூப்பிடு.
ஐயோ போடு. ஆடி ஆடி மாச காத்தடிக்க பாடி கொஞ்ச சேட்டாலைக்க நானே வாங்குகிறேன்.
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொஞ்ச சேட்டாலைக்க நானே அடி நானே வாங்குகிறேன்.
பாய் விரிச்சு
தண்ணி குடிச்சு கூட்டலுக்கு நான்
அவங்கள பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேட்டால் என்ன? ஏன் தின்னார்க்கு தகதி மித கதி மித கதி தின்னார்க்கு தகதி மித கதி மித கதி. ஆடி மாசம் காத்தடிக்க வாடி ஒண்ணு செத்தடிக்க வாடி மாங்குயிலே. எம்மா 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 எம்மம்மா எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா. நேரங்காலம் நல்லா இருக்கு.
என் பொண்டாட்டி நான் பூட்டு போட்டு சாவி நாட்டுன்னு வந்துட்டேன். பொண்டாட்டி சாவிக்கார கூட குத்துரோட சொல்லிவிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க?
தர்மநந்தன பொறுமைசாலிடா நீ. போயிச்சா போன போடுதா நீ ஏன்டா வந்த?
ஏய்,
நான் தான் முக்கியமா சாமி கும்பிட்டுக்கிறேன்னு சொன்னா இல்லையா?
சாமி கும்பிட்டுக்கிறியா? நீயா இங்கயா?
ஆமா.
அடப்பாவி, சாமி கும்பிட போனியா?
என்னடா?
என்ன கூட கொண்டு போக கூடாது.
அது தனியா கும்பிடுற சாமி.
தனியாக கும்பிட சாமியா?
கும்பலெல்லாம் கும்பிடக்கூடாது, வாரி வச்சிடு.
மாறி அடிச்சான். சரி வா, மொண்டாட்டி ஏறு வேணும் வந்துட்டா மொண்டாட்டி கூட போ.
நம்மளடியா வர சொன்னாலா?
போடா, போடா, என்ன போடா.